ஐயா, இயற்கை வேறு, நாம் வேறு அல்ல. இயற்கையோடு இயற்கையில் ஒரு மண் துகள் போல நாமும் இந்த இயற்கையில் நெளியும் அசையும் ஒரு துகள் தான். அப்ப நாம இந்த தனியான ஜீவன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இயற்கையில நாம ஒரு பார்ட். இந்த பூமிங்கிறதுக்குள்ள பார்த்தா தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசா தெரியுது. இந்த பூமியை விட்டு பிரபஞ்சம் வரை நாம பறந்து விரிஞ்சா ஒரு தூசு கூட இல்லை பூமிங்கிறது தெரிஞ்சிடும். அப்ப ஒட்டு மொத்த பிரம்மாண்டமான ஒரு சக்திக்குள்ளத்தான் இந்த பூமி, சூரியன், சந்திரன் எல்லாமே இருக்கு. அதனுடைய பிடிக்குள் தான் நாமும் இருக்கோம். சரி, இப்ப இயற்கை சீற்றம், இயற்கை பேரழிவு, இந்த வெள்ளம் வருதல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, மழை பெய்தல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதுக்கு அடிப்படையில ஒரு காரணம் இருக்கு. இது கடவுள் தண்டனை அப்படிங்கிறத விட இதுக்கு அடிப்படை காரணமே மனிதன் தான். கடும் வறட்சி, அடுத்தது அதிகமான மழை, வெள்ளம். இப்ப அந்த இயற்கைன்னா என்ன? பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள்னா நிலம், நீர், காற்று, நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண்துகள்கள், அணுக்கள். இந்த ஐந்து தான் அங்கே இயங்கிட்டு இருக்கு. நாம பார்க்குற இந்த ஸ்பேஸ்ல அணுத்துகள்கள் இயங்கிட்டு இருக்கு. பாக்கி நான்கும் நம்மோடு சேர்ந்து இயங்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஐந்து பூதங்களும் பார்க்கறதுக்கு தனித்தனியா தெரிந்தாலும் இயல்பாக இந்த ஐந்து பூதங்களுமே அதிர்வலைகள் தான். அது ஒரு தூலமான கண்களுக்கு தெரிகிற பொருள் அல்ல. கில்லியன் போட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல அதிர்வுகள் தான் தெரியும். அப்ப அவைகள் என்னன்னா அணுக்கால் ஆன கூட்டு. அப்ப அணுக்கள் பரமாணுக்களால் ஆன கூட்டு. அந்த பரமாணுக்கள் தான் பிராணன், நூரே முகமதியா அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த நுண்துகள்கள் தான் இங்க முழுவதுமா இருக்கு. நம்ம உடம்புலையும் அந்த நுண்துகள்கள் தான் இருக்கும். சரி, இப்ப மனிதனுக்கும் இயற்கைக்கும் தொடர்பு இருக்கா? இருக்கு. இயற்கைக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கா? இருக்கு. ஏன்னா அங்க உள்ளதுதான் இங்க இருக்கு, இங்க உள்ளதுதான் அங்க இருக்கு. பிண்டம்ங்கிற இந்த உடம்புக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் அண்டம்ங்கிற நம்மளை சுத்தி உள்ள இந்த பிரபஞ்சத்திலையும் இருக்கு. அங்க துத்தநாகம் இருக்கு, இங்க துத்தநாகம் இருக்கு. அங்க கால்சியம் இருக்கு, இங்க கால்சியம் இருக்கு. அங்க நைட்ரேட் இருக்கு, இங்க நைட்ரேட் இருக்கு. இப்படி எல்லாமே இருக்கு. இதை தாண்டி இவைகள்லாம் என்ன? அணுக்காலான அதிர்வலைகள், சக்தி அலைகள் தான். கிட்டத்தட்ட ஒரு கிராம் சதையை எடுத்து ஒரு கிராம் சதைக்குள்ள எவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு முந்தைய விஞ்ஞானிகள்லாம் நிறைய ஆராய்ச்சி முழுவதும் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த ஆற்றல் அலைகள் அது அழிவதே இல்லை, அப்படியே தான் இருக்கு. இப்போ இந்த ஆற்றல் அலைகளால் ஆனதுதான் நாம பார்க்குற அந்த இயற்கை, நம்ம உடம்பு எல்லாமே. இப்ப இந்த பூமியில அது எங்கேயோ பெய்ய வேண்டிய இயற்கை சீற்றம் எல்லாம் ஏன் பூமியை சுத்தி நிக்குதுன்னா, பூமிக்குள்ள வாழ்ற நமக்கும் அந்த இயற்கைக்கு தொடர்பு இருக்குல்ல. எவ்வளவோ எவ்வளவோ மனித மனதில் புரையோடி போயிருக்கிற மன அழுத்தங்கள், கவலைகள், வேதனைகள், கண்ணீர், வன்மங்கள், கொடுமைகள், சித்திரவதைகள், எவ்வளவு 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 வன்மங்கள் இந்த உலகத்தில் நிரம்பியிருக்கு, எவ்வளவு எவ்வளவு கொடூரங்கள் நிரம்பியிருக்கு. இன்றைக்கு மனிதன் தான் பெண்கள் தனியா இரவு நேரங்கள்ல போறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா ஆண்களும் பயப்படுறாங்க. ஸோ அதே போல மிருகங்களுக்கும் ஆபத்து தான், வன்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சின்னு. அப்ப கீழான மனோநிலையில வாழக்கூடிய இந்த மனித மனத்தின் சக்தி அலைகளின் அழுத்தங்கள் இயற்கையின் நேரான நிலைக்கு எதிரானதா இருக்கு. இன்றைக்கு மனித மனத்தில் எழுகின்ற பாவ செயல்கள், பாவ எண்ணங்கள், கொடூரங்கள், கொந்தளிப்புகள், பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர்கள், கதறல்கள், இதெல்லாம் எங்க போய் முடியல? சக்தி அளவா. இப்ப ஒரு கயிறை அந்த முனையில ஒருத்தவங்களும் இந்த முனையில ஒருத்தவங்களும் பிடிச்சி திருவிக்கிட்டே இருந்தா கடைசியில என்ன ஆகும்? இதுக்கு மேல அது இந்த திருக முடியாதுங்கிற தன்மையில தனக்கு தானே பிச்சுக்கும்.
பிச்சுட்டு ரிவர்ஸ் பண்ணும், ரிவர்ஸை திரும்பும். அது போல நம்மை சூழ்ந்திருக்கிற இந்த இயற்கை நம்முடைய அழுத்தங்கள் தாங்க முடியாம, அந்த அழுத்தங்களின் வலிகள் தாங்க முடியாம அது தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் கடும் மழை, கடும் பஞ்சம், இப்படி இந்த சுனாமி, இடி, மின்னல், நெருப்பு, மழை, இது போலலாம். பஞ்சபூதங்களின் கோரதாண்டவம் எல்லாமே, புயல், இதெல்லாமே இந்த மனித மனத்தின் அழுத்தம் அங்க சமநிலையாக்கப்படுது. நாம வேற, இயற்கை வேற இல்லை. அப்ப பாவ சமுதாயம் பெருக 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 இந்த இந்த சீற்றங்கள் இயல்பா அதிக ஊழி தாண்டவம் ஆடதான் செய்யும். இது மனித சமூகம் சமநிலைக்கு வரும் பொழுது அந்த இயற்கையும் அதனால் சமநிலை பெறுகிறது. இதுதான் நிஜம். ஏன்னா நாம் வேறு, இயற்கை வேறு இல்லை. நம்முடைய உணர்வுகள் வேறு, இந்த இயற்கையின் அதிர்வுகள் வேறு அல்ல. எல்லாம் ஒரே அதிர்வலைகளால் ஆனதுதான். அப்ப யாரை போய் நாம போய் குத்தம் சொல்ல? இறைவனையா? இல்லை. ஒரு புறம் மனித கண்டுபிடிப்புன்னு சொல்லி பூமியோட சுழற்சியில ஒவ்வொரு உள்ளேயும் ஒவ்வொரு படிமங்கள் இருக்கு. அந்த படிமங்கள் அந்த அழுத்தம் இருக்கு. ஒரு மண் படிமத்துக்கும் இன்னொரு படிமத்துக்கும் இடையில பெட்ரோலியமோ அல்லது வேற இந்த காற்றோ இவையெல்லாம் இருந்து அந்த அழுத்தத்தை தாங்குது. இப்போ அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது உள்ள உள்ளது என்னவாகும்? இந்த பூமி சுழற்சியில அவைகள் ஒன்று சேரும், அந்த வெற்றிடம் ஒன்று சேரும். இப்போ அந்த வெற்றிடம் ஒன்று சேரும்போது அதுக்கு நேர் மேலே என்ன இருக்குது? கடல் இருந்தால் இந்த கடல் உள்வாங்கும். அப்போ சுனாமி. இங்கே பூமியை நம்ம மக்கள் வாழ்கிற இடமா இருந்தால் ஸோ வேற, அது உங்களுக்கு தெரியும். அப்போ இது போல மனித செயல்களில் இயற்கையை சீரழிக்கிற, இயற்கையை ஒட்டு மொத்தமாக அதனுடைய உயிர் சக்தி அழித்து கொண்டிருக்கிற மனித விஞ்ஞானம் ஒருபுறம், மனித அழுத்தங்கள் இன் இன்னொரு புறம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த உலகத்தின் ஒவ்வொரு உயிரும் சமநிலை பெற, பாதுகாப்பு பெற இந்த உலகத்துக்கே ஒட்டு மொத்தமாக நம்முடைய பிரார்த்தனையை வைக்கணும். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ்வதற்கான ஒரு பிரார்த்தனையை கொஞ்சம் நேரம் செய்துக்கிட்டே இருக்கும் பொழுதே நிச்சயமா அவைகளில் ஒரு அமைதி வரும். நம்ம மனதுக்குள்ளேயும் ஒரு அமைதி வரும். நம்மால் செய்ய முடியாதது இதுதான். தனி மனித திருத்தம் வரும்போது மெல்ல மெல்ல ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அப்படியே மெல்ல திருந்தி இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக திருத்தம் ஏற்படும்.